துலாத்துல பிறந்தவங்க பூராமே ஒரு அர்ப்பணிப்பு குணம் உடையவர்கள். தென்றலின் நிலையை ஒத்து அப்படின்றான். இது வந்து தென்றல் காற்று. அப்ப இந்த இடம் ஏழாம் இடம் அப்படின்னா ஒரு கணவனுக்கு மனைவியாக வரக்கூடிய ஒரு நிலை, வாழ்க்கை துணை. இந்த வாழ்க்கை துணையை இந்த இடத்துல இருந்து தான் நம்ம எல்லாருமே அடையிறோம். லக்கண ராசியில பிறந்தவங்க தன்னை சார்ந்து நிற்பவர்கள். அவர்களுக்கு அவர்களை எந்த பாகுபாடும் இல்லாம சமமாக கருத வேண்டும் அப்படின்றதும், உலகத்தில் எல்லா உயிர்களையும் உன்னை போன்று சமமாக பாவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த துலாக்கோளுடைய விஷயமே. சுக்கிரன் சனி புதன் தான் வர்றாங்க. ஆனா இந்த சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே உயரிய நட்சத்திரம் எதுன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த இடம் தான் சூரியனுடைய நீச்ச வீடு, சனி பகவானுடைய உச்ச வீடு இது. அப்ப இந்த இடத்துல பகல் இரவாகக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, சாயங்காலம் ஒரு 5 மணின்னு வச்சுக்கோங்களேன், 5 to 6. அப்ப பகல் இரவாகக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் நீங்க கருப்பணசாமி கோயிலுக்கு போகணும். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப காலச்சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப 12 லக்கணம் தான் இருக்கு. 12 ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த 12 ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து 12 தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர்களும் இந்த 12க்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களான நமக்கு தெரியும்.
இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப பிறப்பால் நாம பிறந்துடுறோம். பிறக்கக்கூடிய நிலையில இந்த 12 ராசிகள்ல 12 லக்கணமாகவும் பாவிச்சு அதுல காலபுருஷனுடைய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீடு தான் துலாம். இந்த துலாம் இந்த ராசி மண்டலத்துல ராஜ கேந்திரத்துல இதுவும் ஒண்ணு. அப்ப இந்த வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இது ஒரு காற்றாசி. அப்ப தென்றலின் நிலையை ஒத்து அப்படின்ற இது வந்து தென்றல் காற்று. அப்ப இந்த இடம் 7ஆம் இடம் அப்படின்னா ஒரு கணவனுக்கு மனைவியாக வரக்கூடிய ஒரு நிலை, வாழ்க்கை துணை. இந்த வாழ்க்கை துணையை இந்த இடத்துல இருந்து தான் நம்ம எல்லாருமே அடையிறோம். அப்ப வாழ்க்கை துணை, இப்ப வாழ்க்கை துணை எப்படி இருக்கணுமா, தென்றலின் நிலையை ஒத்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த இடத்துல ஒரு சிம்பிள் வச்சிருக்கான். என்ன வச்சிருக்கான்னா துலாக்கோல் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கான். அப்ப துலாக்கோல் நீதி தேவதையின் கையில் இருக்கக்கூடிய துலாக்கோல் ஒன்று. அப்ப அது எதை குறிக்குது அப்படின்னா, உன்னை சார்ந்து நிற்பவர்களை. பிரபஞ்சத்துல ரெண்டே ரெண்டு தான். என்னன்னா, நீ யாரை சார்ந்து இருக்கிறாய், உன்னை சார்ந்து இருப்பது யார், இந்த ரெண்டு தான் பிரபஞ்ச தத்துவமே. அப்ப 7ஆம் இடம் என்பது இந்த லக்கண ராசியில பிறந்தவங்க தன்னை சார்ந்து நிற்பவர்கள், அவர்களுக்கு அவர்களை எந்த பாகுபாடும் இல்லாம சமமாக கருத வேண்டும் அப்படின்றதும், உலகத்தில் எல்லா உயிர்களையும் உன்னை போன்று சமமாக பாவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த துலாக்கோளுடைய விஷயமே, ரகசியமே. அப்ப இந்த இடத்துல பிறந்தவங்க நீங்க பாருங்க, துலாத்துல பிறந்தவங்க பூராமே ஒரு அர்ப்பணிப்பு குணம் உடையவர்கள். அப்ப இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கை வந்து எப்படி அவங்கள பண்படுத்துது அப்படின்னா, இயல்பான ஒரு போராட்டமும் எதிர்நீச்சலும் மற்றவர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆத்மாக்களை இந்த துலாம் தான் அடையாளம் காட்டுகிறது. அதென்ன அர்ப்பணிப்பு? இப்ப இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு எத்தனையோ தியாகிகள் இருந்தாங்க இல்லையா? அந்த தியாக மனப்பான்மை உடையவர்கள் பூராமே துலாத்தில் பிறந்தவங்க தான். இந்த துலாத்தில் பெண்கள் பிறந்துட்டா, துலாத்துல ஒரு பெண் பிறந்து அது பிறந்த வீட்லையும் சரி அல்லது புகுந்த வீட்லையும் சரி பாருங்களேன், ஒரு பாரம் சுமக்கக்கூடியதாக தான் இருக்கும், பொதி சுமக்கக்கூடியதாக தான் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனையும் இதுதான் சுமைதாங்கியா இருக்கணும். அத்தனை பேர்த்துக்கும் இவங்க தான் பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி படைத்த இந்த துலாம், இந்த ராசி அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
இதுல பஞ்சமாதிபதி யாரு? சனி. பாக்கியாதிபதி யாரு? புதன். இப்ப இங்க சுக்கிரன், சனி, புதன் தான் வர்றாங்க. ஆனா இந்த சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே உயரிய நட்சத்திரம் எதுன்னா சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துடைய அருமை என்ன அப்படின்னா, மழை பொழிகிறது, கார்காலத்துல மழை பொழிகிறது. கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு சிப்பியானது அந்த கடலுக்கு மேல் வந்து அந்த சிப்பி விரிந்து அந்த மலைத்துளியை உள்வாங்கி அது மூடிக்கொண்டு கடலுக்குள் சென்று முத்தாக மாறுகிறது. தன்னுடைய ரகசியமே அதான். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் என்ன அப்படின்னா பெண்களுடைய கர்ப்பப்பை, கருவறை. அப்ப இது எவ்வளவு பெரிய உயர்ந்த இடம் பாருங்களேன். அப்ப இவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இவங்களும் என்ன செய்யலாம், இவங்க குறிப்பா இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் கோயில் போறதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அதோட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அருகாமையில் இருக்கக்கூடிய கற்பனசாமி கோயிலுக்கோ, ஐயனார் கோயிலுக்கோ, அதே மாதிரி முனீஸ்வரன் கோயிலுக்கோ, உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்லது உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம் இதுல இருக்கும். நம்ம கேட்கலாம், ஏன் சார் கற்பனசாமி கோயிலுக்கு தான் போகணுமா, பத்ராளியம்மன் கோயில் போகக்கூடாதா? போகலாம், தவறெல்லாம் கிடையாது. அப்ப இந்த இடத்துல வெள்ளிக்கிழமை தோறும் அதுல என்ன குறிப்பா அப்படின்னா, நீங்க கற்பனசாமி கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா இதுல ஒரே ஒரு சூட்சுமம் என்ன அப்படின்னா, இந்த இடம்தான் சூரியனுடைய நீச்ச வீடு, சனி பகவானுடைய உச்ச வீடு இது. அப்ப இந்த இடத்துல பகல் இரவாகக்கூடிய நேரம் இருக்கு இல்லையா, சாயங்காலம் ஒரு 5 மணின்னு வச்சுக்கோங்களேன், 5 to 6. அப்ப பகல் இரவாகக்கூடிய அந்த காலகட்டத்துல தான் நீங்க கருப்பணசாமி கோயிலுக்கு போகணும். அந்த காலகட்டத்துல நீங்க ஆலய வழிபாடு வச்சுக்கணும். அந்த சாயங்காலம் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும், கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா எந்த கோயிலுக்கு போகலாம். ஏன் பெருமாள் கோயிலுக்கு போகலாம். பெருமாளுடைய அம்சத்துல வராகமூர்த்தின்னு இருப்பார். இந்த வராகமூர்த்தி வழிபாடு இவர்களுக்கு உகந்தது. வாராகி வழிபாடு இவர்களுக்கு உகந்தது. பிரித்யங்கரா வழிபாடு இவர்களுக்கு உகந்தது. இதெல்லாம் இவங்க வழிபடலாம். ஆனா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை 5 to 6 ஒருத்தர் போய் ஒரு கருப்பணசாமி கோயிலுக்கு போயிட்டு வர்றாருன்னு வைங்களேன், இந்த வாழ்க்கையே ஒரு தனி ரசனை தான். அப்ப வேண்டுவன எல்லாம் வேண்டிய காலகட்டத்திலே கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் கரெக்டா கிடைக்கும். ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையினுடைய பாதையை அமைச்சு கொடுத்துருவோம் இந்த துலாத்துக்கு. அப்ப உயர்ந்த நிலை. ஏன்னா மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களாம் அந்த துலாத்துல பிறந்தவங்க இருக்காங்க. அதை நம்ம ப்ரொஃபஷனலாக பேசும்போது பேசுவோம். ஆனால் வழிபாட்டு முறைகளில் நீங்கள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாள் நீங்கள் வந்து ஆலயம் செல்வது நல்லது. இப்போ நம்ம கேட்கலாம், இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, வெள்ளியும் செவ்வாயும் தானே பிரதானமாக பேசியிருக்காங்க, ஏன் செவ்வாய்க்கிழமை நாங்கள் போய் வழிபடக்கூடாதா, ஏன் வழிபாடு பண்ணக்கூடாதா? இந்த துலா ராசி துலா லக்கணத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை ஆலயத்துக்கு போறதை நீங்க மாத்திக்கிட்டா நல்லது. நான் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு இதாகிடும், மாத்திக்கிறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமை போகும்போது இது ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடியவங்களுக்கு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய சங்கடத்தை கொடுக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை, சந்ததி விருத்தியை என இது கொடுத்துரும். அப்போ ஒரு அற்புதமான சக்தி படைத்த இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வழிபாடு முறைகள் உகந்தது, மேன்மையானது, சிறப்பானது. இதை செய்து வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் நன்னிலை அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.